thug life இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் வந்து மாணிக்கம், ரங்கராய, சக்திவேல் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி பெரிய கேங்ஸ்டராக இருக்காங்க. ஸோ ஆப்போசிட் கேங் இவங்களை ஆரம்பத்திலே ஒரு இடத்துல மாட்டி விட்டுறாங்க. ஸோ அங்கேருந்து தப்பிக்கும் போது ஒரு பேப்பர் போடுற பையனுடைய அப்பா, அவர் பேப்பர் தான் போட்டுருக்காரு. எதிர்பாராத விதமாக அவர் இறந்துடுறாரு. அந்த குழந்தை தான் தப்பிச்சு போக முடியும் அப்படின்ட்டு கமல் வந்து அந்த குழந்தைய பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. கட் பண்ணால் அவரை ஒரு தம்பி மாதிரி வச்சு வளர்த்துட்ருக்காரு. அவர் தான் அமர் Simbu. ஸோ Simbu க்கு வந்து இன்னொரு தங்கச்சியுமே இருந்திருக்கு. அந்த தங்கச்சி வந்து அந்த ஆக்சிடெண்ட்டில் வந்து எங்கே போனாங்க அப்படின்றது தெரியல. கமல் வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, உன் தங்கச்சியை நான் திரும்ப கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியும் கொடுத்துறாரு. இன்னொரு பக்கம் இவன் கேங்ஸ்டர் லைஃபும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதான் மாணிக்கம் அவர் தான் நாசருடைய அண்ணன். ஸோ அவருக்கு வந்து இவரே எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நமக்கு அந்த ஒரு மரியாதை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு ஈகோ இருக்குது. ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாவை கொன்னதே வந்து கமல் தான் அப்படின்ட்டு Simbu வை கொஞ்சம் ஏற்றி விட்றாங்க. ஸோ Simbu அதை கேட்டு மனம் மாறினாரா இல்லையா, அவர் அதுக்கப்புறம் என்ன நடக்குது, தன்னுடைய தங்கச்சியை கண்டுபிடிச்சி கொடுத்தாங்களா இல்லையா, இதெல்லாம் தான் இந்த thug life படத்தினுடைய மீதி கதை. ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. Kamal Haasan இல் தொடங்கி Simbu, Trisha, அபிராமி, வையாபுரி, ஜோஜு ஜார்ஜ், வடிவுக்கரசி, நம்ம பக்ஸு, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படம் முழுக்க நிரம்பி இருக்காங்க. Kamal Haasan அந்த ரங்கராய சக்திவேல் அப்படின்ற அந்த கதாபாத்திரம் தான் படத்துடைய ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் ஸ்க்ரீனில் அவர் தான் நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த டிஏஜிங், கமலுடைய டிஏஜிங் பண்ணியிருக்காங்க. ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்திய Cinema வில் இப்படி ஒரு டிஏஜிங் யாருமே பண்ணதில்லை. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக ரொம்பவும் அழகாக பண்ணியிருக்காங்க. நம்ம நாயகன் படத்தில் கமலுடைய அந்த யங் போர்ஷன் எப்படி இருந்ததோ அதே மாதிரியான ஒரு யங் போர்ஷனை இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஏஐ பண்ண அந்த ஒரு டீமுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கெட்டப்லையுமே கமல் வந்துகிட்டே இருக்கார். ஒரு ஏஜான லுக்கு, அதுக்கு பிறகு செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு வேற மாதிரி லுக்கில் வராரு. அந்த லுக் பார்க்கும்போது நமக்கு இந்தியன் 2 ஞாபகத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வருது. நேபாளத்தில் போய் வர்ம கற்றுட்டு வர்ற மாதிரிலாம் திரும்ப வந்திருக்காரு. ஸோ கமல் தன்னுடைய நடிப்பு திறமைக்கு ஒரு நல்ல தீனி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கமலுக்கும் அபிராமிக்கான அந்த ஒரு போர்ஷன், கமல் Trisha போர்ஷன் அப்படின்ட்டு கெமிஸ்ட்ரியுமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கமல் அதை நல்லாவே பயன்படுத்தியிருக்காரு. அடுத்ததாக Simbu அமர் அப்படின்ற கதாபாத்திரம் ஒரு மாசான என்ட்ரி Simbu க்கு கொடுத்துருக்காங்க. படம் முழுக்க ஒரு கேங்ஸ்டரா கமலுக்கு அடுத்தபடியாக ஸ்க்ரீனில் நம்ம எல்லாருமே அதிகமாக ரசிக்க வைக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Simbu தான். பயங்கரமான ஆக்ஷன் போர்ஷன் இருக்குது, எல்லாத்தையுமே Simbu பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த ஒரு போர்ஷன், கமலுக்கும் Simbu க்குமான அந்த ஒரு போர்ஷனில் Simbu ரொம்பவே கலக்கியிருக்காரு, பயங்கரமாக பண்ணியிருக்காரு அப்படின்னு நாம சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்தபடியாக நாசர், Trisha, அபிராமி இவங்க எல்லாமே தங்களுக்கு கொடுத்துருக்க வேலையை சரியாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஐஸ்வர்யா லட்சுமி அவங்க வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் அவங்க எமோஷன் ஆகி அழுகிற அந்த ஒரு சீன் வேறு லெவலில் இருந்தது. மற்றபடி எல்லா நடிகர்களும் தங்களுக்கு கொடுத்த வேலையை சரியாக பண்ணி போயிருக்காங்க. என்ன ஜோஜு ஜார்ஜுக்கு இன்னும் கொஞ்சம் நடிக்கிறதுக்கான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கலாமோ, கூப்பிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஆதங்கமும் இருந்துச்சு. மற்றபடி நடிகர்கள் எல்லாருமே தங்களுடைய வேலையை பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. இயக்குனர் Maniratnam 38 வருஷத்துக்கு பிறகு நாயகன் படத்துக்கு பிறகு இந்த காம்போல இணைகிறாங்க அப்படின்னும் போது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது உண்மைதான். பட் நம்ம நாயகன் படத்தோட இந்த படத்தை கம்பேர் பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது ஒரு கல்ட் கிளாசிக், அதை அப்படியே நம்ம விட்டுறலாம். ஸோ ஒரு புது படம் thug life அப்படின்ற ஒரு புது படத்துக்கு நாம பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த படத்துடைய கதையுமே கிட்டத்தட்ட ஒரு ரொம்பவும் ஒரு 10-20 வருஷத்துக்கு முந்தின ஒரு கதை தான்.
Maniratnam அந்த ஒரு மேஜிக்கை திரும்பவும் கொண்டுட்டு வந்திருக்காரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. படத்தினுடைய கதையில் தொடங்கி திரைக்கதை எல்லாமே ரொம்பவும் வீக்காக எழுதப்பட்டிருக்கு. அது படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு ரொம்பவுமே போர் அடிச்சது அப்படின்னு நாம் சொல்லலாம். குறிப்பாக படத்தினுடைய திரைக்கதை எழுதிக்கிட்டோம்னா ஃபஸ்ட் ஹாஃப் மற்றும் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே டியூரேஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதில் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஓகே கதையை செட் பண்ண டைம் எடுத்துக்கிறாங்க போல் அப்படின்ட்டு நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போகிறோம். ஓகே, செகண்ட் ஹாஃபில் இதோட பெட்டராக இருக்கும்னு எதிர்பார்த்தா ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் ரொம்பவும் மோசமாக இருந்தது தான் ஆடியன்ஸ்க்கு வந்து நிறைய இடங்களை வந்து அதிருப்தியை ஏற்படுத்தின ஒரு விஷயமாக இருந்தது. திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம். குறிப்பாக AR ரஹ்மானுடைய பேக்ரவுண்ட் மற்றும் மியூசிக் பாடல்கள் எல்லாமே நல்லா தான் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் இன்னும் கொஞ்சம் ரஹ்மான் தன்னுடைய மேஜிக்கை கொடுக்க தவறிட்டாரோ அப்படின்ற ஒரு எண்ணமும் தோணுச்சு. மேபி திரைக்கதை வீக்காக இருந்ததா அந்த இடத்துல ரஹ்மான் தன்னுடைய மேஜிக்கை கொடுத்துருப்பாரு அப்படின்னு பிஜிஎம்லாம் கொடுத்துருப்பாரு அப்படின்னு பார்த்தா அதுவுமே ரொம்பவும் வீக்காக தான் இருந்தது. பெரிய அளவில் எதுவுமே நமக்கு கனெக்ட் ஆகவே இல்லை. படத்தினுடைய பாசிட்டிவ் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டோம்னா அது அன்பறிவுடைய அந்த ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் தான். படத்தில் 2-3 கார் சேஸ் சீன் வருது, கிளைமேக்ஸில் கமலுக்கும் சிம்புக்குமான ஃபைட் அப்படின்ட்டு படத்தில் வரக்கூடிய ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது. அது படத்துக்கு மிகப்பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது ரவி கே சந்தருடைய டிஓபி, படம் முழுக்க ஃப்ரேம்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. அப்படி ரொம்பவும் கிராண்டாக எடுத்திருக்காங்க. அந்த படக்குழுவுடைய உழைப்பை நம்ம ஒவ்வொரு ஃபிலிமையும் பார்க்க முடியுது. ஸோ படத்துடைய ஒளிப்பதிவு இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள். அது படத்துக்கு பலமாகவும் அமைஞ்சிருக்கு. மூணாவது ஆரம்பத்தில் நான் சொன்னேன் ஏஐ, இந்த ஏஐ சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. இதை தவிர்த்து படத்தில் வேறு ப்ளஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. படத்தில் மற்ற எல்லாமே இந்த படத்துக்கு நெகட்டிவாக தான் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக 38 வருஷத்துக்கு பிறகு இவங்க வராங்க அப்படின்னே ஒரு படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு ப்ரொமோஷனுமே மிகப்பெரிய அளவில் பண்ணாங்க. இது எல்லாமே கொஞ்சம் ஓவர் ரேட் பண்ணி விட்டுருச்சு. படம் பார்க்குற ஆடியன்ஸ் பார்க்கும்போது இதுக்கு தான் இவ்வளோ நேரம் பில்டப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வருது. நகைச்சுவைக்காக சொல்ல, படம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு தோணுது. ஏன்னா எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கும், 38 வருஷத்துக்கு பிறகு இவங்க வராங்க, கண்டிப்பாக நாயகன் மாதிரியான ஒரு படத்தை கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு. பட் அது துளியும் இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. மொத்தத்தில் இந்த thug life திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவும் பிலோ ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான்.